அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 9ஆம் வகுப்பு பயன்பாட்டு வேதியியல் பாடத்தில், அதாவது வேதி மின்கலம் என்ற தலைப்பில் என்ன பண்ண போகிறோம், இந்த பிளேட்டை வச்சு, அதாவது காப்பர் பிளேட்டு மற்றும் துத்தநாக பிளேட்டை வச்சு அந்த மின்பகுளி கரைசல் வினிகர் அல்லது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வச்சு மின்சாரம் வருதா என்ன ஏதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். இதுதான் வோல்டா மின்கலம்னு சொல்லி அதுக்கப்புறம் டெவலப் ஆகி கால்வானிக் மின்கலம்னு சொல்லி நம்ம புத்தகத்தில் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ரெண்டு பிளேட்டையும் வச்சுருக்கோம். காப்பர் பிளேட்டு துத்தநாக பிளேட்டை வச்சு அதோட வோல்ட் மீட்டரை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஜீரோவில் இருக்குது. இப்போ இந்த வினிகர் மின்பகுளி கரைசல்னு சொல்கிறோம்ல, அதை போடுவோம், ஊற்றுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், அதை ஊற்றின உடனே இந்த வோல்டேஜ் பாருங்கள், ஒரு வோல்டேஜ் வருது. இப்போ அந்த காப்பரும் துத்தநாகத்துல என்ன ஏற்படுகிறது, அந்த மின்னூட்டங்களின் நகர்வு ஏற்படுகிறது. சரிங்களா? இப்போ இது சத்தம் கேட்குதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டை கனெக்ட் பண்ணி உள்ளே வினிகர் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வோல்டேஜ் வந்தது. இப்போ வந்து மின்சாரம் பாஞ்சு சத்தமானது கேட்கிறது அந்த ஸ்பீக்கரில். இதுதான் வேதி மின்கலம் என்ற தலைப்பில் உள்ள பாடக்கருத்துக்கள். அதில் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு சொல்லி வோல்ட் மீட்டரில் பார்த்துக்கலாம். இந்த சத்தம் கேட்குது. இப்போ இந்த பிளேட்டை எடுத்துருவோம், கேட்குதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். பாருங்க, கேட்கல, கேட்குது. அப்போ இந்த லிக்விட் கான்டாக்ட் வேணும். அதாவது இந்த மின்பகுளி கரைசலும் முக்கியம், அந்த பிளேட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் என்ன ஏற்படும், மின்னூட்டங்களின் ஓட்டம் ஏற்படும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் வச்சுருக்கோம், எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பாருங்க.